ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியாக ஒரு மீன் வறுவல் பண்ணிடலாம் வாங்க. எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து கட்லா மீனுன்னு சொல்லுவாங்க, பண்ணான்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு பேர். நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் செய்கிற ஸ்டைலில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். மீன் நல்லா வந்து நான் கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் தலை முதல் கொண்டு போடுறேன். இதில் எல்லாமே வந்து தலை வால் எல்லாமே போட்டுடலாம். எதையுமே வந்து துண்டு பீஸ் மட்டும் நான் செய்ய போகிறது இல்லை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். முதல்ல வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கழுவியாச்சு. அடுத்து இதில் வந்து நல்லா இளம் கரு கருவேப்பிலையாக, இது வந்து கருவேப்பிலை வந்து நல்லா இளமாக இருக்கணும். அந்த மாடலில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துங்க. இது எல்லாத்தையும் உருவிடலாம். முத நான் எல்லா கருவேப்பிலையும் உருவிட்டேங்க. இப்போ கேஸில் சின்னதாக ஒரு கடாயை வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. அடுத்து ஒரு முழு எலுமிச்சை பழம் நான் ரெண்டாக கட் பண்ணி இதில் ஜூஸ் எடுத்து வச்சுக்க போகிறேன். இப்போ இந்த ஆயிலில் தனியா, மிளகு, சீரகம், சோம்பு நாலுத்தையும் போட்டுடணும். சோம்பு வந்து பொடி பண்ணது இருக்குது வீட்டில், அதை போட்டுக்கிறேன் நான். தீயை ஸ்லோவாக வச்சுருங்க, நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே வந்து அந்த கருவேப்பிலை எடுத்து போட்டுடலாம். கருவேப்பிலையை போட்டுடலாம் ஃபுல்லாக. இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சு வதங்கணுங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா பொரிஞ்ச பிறகு ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் போட்டுடலாம், ஆறட்டும். ஒரு தட்டில் போட்டாச்சு, ஆறிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. அடுத்து இதில் மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் கார மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு டீஸ்பூன் அளவு, ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஜாரில் போட்டு அரைச்சிடலாம் நைஸாக. ஜாரில் போட்டாச்சு. அடுத்து லெமன் ஜூஸ். அந்த பழம் வந்து நல்லா பெரிய பழம், நல்லா ஜூஸ் நிறைய வந்தது. அதனால் நான் வந்து கொஞ்சம் நிறுத்திட்டேன். ஒரு அரை பழமும் கொஞ்சமும் பிழிஞ்சிருக்கேன், ஒரு முக்கால் அளவு தான் பிழிஞ்சிருக்கேன். அடுத்து இதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சாச்சுங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்குங்க. பாருங்கள், இப்போது இந்த மீன் எடுத்து இந்த தட்டில் போட்டுடலாம். இந்த ஜார்லேருந்து எல்லாத்தையும் போட்டாச்சுங்க. போட்டு நல்லா பரட்டியாச்சு.
இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். அதேமாதிரி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெறும் முழு கருவேப்பிலையை போட்டு மீன் வறுக்கிறத விட இந்த மாதிரி அதிலே போட்டு அரைச்சி செய்யும்போது ஸ்மெல்லு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஹெல்த்தியும் கூட. நல்லா பரட்டியாச்சு. உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து நம்ம வறுத்துடலாம். இப்போ கேஸில் ஒரு தவா வச்சிடலாம். தவா வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் ஊற்றிப்போம். ஒரு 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 மீனாக அடிக்கிடலாம். ரெண்டு பேட்சாக வறுத்துடலாம். இது வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால தலை, வால் எல்லாத்தையுமே வந்து பொரிச்சிடலாங்க. அவ்வளோதான் அவ்வளோதான். மீன் அப்படியே லைட்டாக வந்து திருப்பி விட்டுடலாம். நல்லா திருப்ப வருங்க அழகாக. தீயை வந்து கொஞ்சம் மைல்டாக வச்சுக்கோங்க, ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. பாருங்க, அழகாக அப்படியே திருப்ப வருது பாருங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. ரொம்ப உரம் கார மிளகாத்தூளை போட்டு வறுத்து மசாலா பிரிஞ்சு பிரியாமல் அழகாக உரங்க. மறுபடியும் எந்த பக்கம் ஒரு வாட்டி திருப்பி விட்டுடலாம். ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? இன்னொரு வாட்டி அதுலேயே வந்து நம்ம வறுத்துடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதான், மீன் வறுப்பட்டுடுச்சு. அப்படியே வந்து எண்ணெய் வடித்து எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? மசாலா வந்து எண்ணெயில் கொஞ்சம் கூட இல்லை பாருங்க. மசாலா நல்லா வந்து கோட் ஆயிடுச்சு மீனில். நல்லா எண்ணெய் வடிச்சிட்டு இதுலேயே வந்து இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுக்கலாம். பாருங்க, தலையெல்லாம் சேர்த்து வறுக்கிறோம் பாருங்க, நல்லா இருக்கும். தலையெல்லாம் சேர்த்து வறுத்தா கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் கூட வேஸ்ட் ஆகலை. இப்போ இந்த மசாலாவை எல்லாத்தையுமே இது மேலே ஊற்றி விட்டுடலாம்.
இப்போ திருப்பி விட்டுடலாம். நான் ஏன் வந்து ரெண்டு ஷிஃப்ட்டுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன்னா, அந்த ஊற்றின ஒரு ஒரே நேரத்தில் இருக்கிற அந்த ஆயிலே எல்லாத்தையும் பொரித்து மீறவே செய்யும். அந்த மீதி எண்ணெயை வந்து நம்ம வந்து மீன் குழம்பு வச்சோம்னா அதில் ஊற்றிடலாம். மீன் குழம்புக்குன்னு தனியாக மீன் வாங்கியிருக்கேன். இப்போ நான் அதில் வந்து இந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிப்பேன். மீந்த எண்ணெயை பாருங்கள், திருப்புறத்துக்கும் எவ்வளோ ஒரு இதுவாக இருக்குது பார்த்தீங்களா. எனக்கு கரண்டியில் ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி தவாலெல்லாம் ஒட்டவே இல்லைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த மீனை அப்படியே எடுத்துடலாம். கேஸ் ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே வந்து இந்த வடியில் எடுத்து போட்டுடலாம். வடியில் அப்படியே கொட்டின உடனே முடிஞ்சிருச்சுங்க. எடுக்க வேண்டியதெல்லாம் அவசியமே இல்லை. எண்ணெய் நல்லாவே வடிஞ்சிருச்சு. இப்போது இந்த வெறும் தவால இந்த வெங்காயத்தை போட்டுப்போம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வெங்காயம் வதங்க தேவையில்லை. சும்மா அந்த அந்த வெங்காயம் ஃப்ளேவர் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ இதில் இந்த மீன் எடுத்து போட்டுடலாம். அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இதே ஸ்டைலில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடியில் பச்சை வெங்காயம் போட்டுட்டு மேலே இப்படி வச்சுருங்க. அந்த ஹீட்டான தவாவில் அந்த வெங்காயம் ஃப்ளேவரும் இந்த மீனில் கலந்து அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, தனியா, மசாலா அதெல்லாம் சேர்த்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இதுவரையிலும் நீங்கள் வந்து இந்த ஸ்டைலில் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. ஒரு முறை இதே ஸ்டைலில் நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாம்பார் வச்சுட்டு இந்த மாதிரி மீன் வறுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.